ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குச்சனூர் Sanibagavan உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, நீ என் பிள்ளை என்றால் இதை முழுவதுமாக கேள். இது உன்னுடைய அப்பாவின் ஆணை. இங்கு சிலர் நான் தீவிரமான பக்தன் என்று என்னை நினைத்து சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் சிறு பிரச்சனை என்றால் புலம்பிக் கொண்டிருப்பார்கள். நான் எப்படி வாழ்க்கையை நடத்தப் போகின்றேன், எல்லாம் கைவிட்டு போய்விட்டது, இருந்த வேலையும் போனது, வாழ்வாதாரமும் போய்விட்டது என்றெல்லாம் கண்ணீருடன் உருண்டு புரண்டு அழுது கொண்டு அப்பா சோதிக்கின்றார் என்றும் கைவிட்டு விட்டார் என்றும் கலங்குவார்கள். ஆனால் உண்மை என்னவெனில், நான் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டேன். என் பிள்ளைகளை ஜென்ம ஜென்மமாய் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்ற அப்பா நான். என் பிள்ளைகளுக்கு தாயும் நான். இப்படியாகத்தான் உனக்கு வருகின்ற கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை ஒரு புதிய விஷயத்திற்கு அழைத்துச் செல்வதற்காகவே. நீ முகத்தை கழுவி சுத்தப்படுத்துவதை போலத்தான் உன்னை சுத்தப்படுத்துவதற்காகத்தான் இப்போதுள்ள நிலைமை. இப்பொழுது நீ இருக்கும் இந்த நிலைமையை இன்னும் மேம்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த சூழல்களை நான் உனக்கு தருகின்றேன். சிக்கல்களை நான் உனக்கு தருவது உன்னை சிக்க வைத்து வேடிக்கை பார்ப்பதற்காக அல்ல. அந்த சிக்கல்களையெல்லாம் களைந்து நீ வெற்றி அடைவதை பார்ப்பதற்காகவே. நீ இப்பொழுது காணும் இந்த துன்பங்களும் துயரங்களும் உன்னை மண்ணோடு மண்ணாக ஆக்கி விடுவதற்காக அல்ல. நீ இந்த மண்ணை ஆளப்போவதை நான் பார்ப்பதற்காகவே. அதற்காகவே உன்னை நான் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தகுதியை மேலோங்க வைக்கப் போகின்றேன். இதையன்றி வேறு எந்த விதமான துன்பமும் உன்னை நெருங்க இயலாது. எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்கவும் விடமாட்டேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடும் இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் தகப்பன் என்று எதற்காக இருக்கின்றேன்? வெறுமனே உன்னை உயர்த்தி பார்ப்பதற்காக மட்டும் இந்த துன்பங்களை நான் தரவில்லை. இதையும் தாண்டி நீ பல சபதங்களை ஏற்றிருக்கின்றாயே. உன்னுடைய மனதளவில் எத்தனை சபதங்களை வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அத்தனை வைராக்கியத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். அதற்காகத்தான் உன்னை நான் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் இங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்துடன் பேசியவர்கள் மத்தியில் உன்னை உயர்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்படுத்தியவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதானே நடக்கும். யாம்.